Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கொடுத்து வைத்தவள். இரண்டு தோழிகளும் சந்திச்சுக்கிறாங்க. அதில் ஒரு தோழி ரொம்பவே வசதியாக நடிகையாக இருக்கா. ஆனால் இவளுக்கு இவளுக்கு என்னப்பா கொடுத்து வச்சவ அப்படின்னு நினைக்கும் போது அவளோட கஷ்டத்தை சொல்கிறா. வாங்க நம்மளும் கேட்கலாம். கொடுத்து வைத்தவள் உஷா அந்த ஹாலின் அழகான டைனிங் டேபிளை பார்த்து ஒரு முறை பெருமூச்சு விட்டாள். வெள்ளித்தட்டுக்கள், பீங்கான் கோப்பைகள், கண்ணாடி கிண்ணங்கள் வரிசையாக அடுக்கி அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. நறுமணம் கமலும் சுவையான தென்னிந்திய சமையல், ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே உள்ளே தயாராகி கொண்டிருந்தன. நெருங்கின தோழியை நீண்ட நாள் கழித்து சந்திக்கப் போகும் சந்தோஷம் அவள் மனதில் நிறைந்திருந்தது. கல்பனா கொடுத்து வைத்தவள். நிறைவான வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சிருக்கு. ஒருவருக்கு அதிர்ஷ்டம் அடித்தாலும் இப்படி அடிக்க வேண்டும். ஏக்க பெருமூச்சுடன் வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது நடிகை கல்பனா ஒயிலாக மாடிப்படிகளில் இறங்கி வந்தாள். உஷா வந்து ரொம்ப நேரமாச்சா என்று கேட்டுக்கொண்டே ஓடி வந்து அவள் கைகளை பிடித்து கொண்டாள் கல்பனா. இருவரும் டைனிங் டேபிளில் அமர வேலையாட்கள் சாப்பாடு ஐட்டங்களை கொண்டு வந்து டேபிளில் அடுக்கினர். மலைத்து போனாள் உஷா. என்ன மலைச்சு போயிட்ட, சாப்பிடு உஷா. தோழியிடம் பழைய கதைகளை பேசினாள் கல்பனா. ஒவ்வொரு ஐட்டத்தையும் ருசித்து சாப்பிட்டபடி கல்பனா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள் உஷா. அப்பொழுதுதான் கல்பனாவின் தட்டை பார்த்தாள் உஷா. ஏய் கல்பனா, ஏன் எதையுமே சாப்பிடாம சாப்பாட்டை அலைஞ்சிட்டு இருக்க? உஷா, நான் கொஞ்சம் சாப்பிடணும். ஸ்வீட், பால், தயிர் எதையும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. கிழங்கு வகைகளை தொடவே கூடாது. என் உடம்பு பெருத்துடுச்சுன்னா சினிமாவில் சான்ஸ் கிடைக்காது. அப்புறம் எப்படி உல்லாச வாழ்க்கை வாழ்றது? சினிமாவில் நடிக்கிற மாதிரி வீட்லேயும் சாப்பிட்ற மாதிரி நடிக்க வேண்டி இருக்கு. வெளியில இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கொடுத்து வைத்த மாதிரி தெரியும். ஆனால் நாங்களும் பல வகைகளிலும் கஷ்டப்படுகிறோம் என்பது தெரியாது. சில நேரங்களில் நடிப்புக்கே முழுக்கு போட்டுடணும்னு நினைப்போம். ஆனால் சொகுசு வாழ்க்கைக்கு அடிமையாகிவிட்டோமே, விட முடியல. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவ்வளவுதான் அலுத்து கொண்டாள் கல்பனா. வீட்டுக்குள் வந்ததும் கல்பனாவின் ஏகபோக வாழ்க்கையை பார்த்ததும் பொறாமைப்பட்ட உஷாவின் மனது இப்போது அவளுக்காக வருந்தியது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கத்தான் செய்து. இதுதான் வாழ்க்கை போலும். உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்கும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஆனால் உள்ளே போய் அவங்களோட மனசு என்னன்னு நம்மக்கிட்ட சொல்லும்போது தான் தெரியும் அவங்களுக்கும் இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு. நம்ம நினைப்போம் அவங்கக்கிட்ட என்னப்பா பணம் இருக்குது, பணம் இருந்தால் போதும், நல்லா வசதியாக இருக்காங்க, எந்த கஷ்டமும் இருக்காதுன்னு. ஆனால் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்கும். நடிகைங்கன்னு சொல்கிறோம், ஆனால் அவங்களுக்கும் சாப்பாடு கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் போய் நம்மளை மாதிரி ஃப்ரீயாக அவங்க சுற்ற முடியாது. எல்லாத்துக்குமே அவங்க பெர்மிஷன் கேட்டுட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்மளே பரவாயில்லன்னு தோணும் சில சமயம். நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.